ஜெர்மனியில் வெள்ளம், கோவிட் மற்றும் உக்ரைன் போர் ஆகிய பேராபத்துகளுக்கு பின்னர் ஒரு வலுவான அவசர எச்சரிக்கை அமைப்பை அரசாங்கம் அமைத்துள்ளது. சிவில் பாதுகாப்புக்கான கூட்டாட்சி அலுவலகம் இப்போது ஒவ்வொரு செப்டம்பரிலும் இந்த அமைப்பை பரிசோதிக்கின்றது. வெள்ளம், தீ, மின்வெட்டு, ரசாயன விபத்துகள் அல்லது போர் போன்ற பல நிகழ்வுகளால் இந்த எச்சரிக்கைகள் தூண்டப்படலாம். இதன்போது சைரன்கள் ஒலிக்க விடப்படலாம் அல்லது மக்களின் தொலைபேசிகளில் எச்சரிக்கைகளை பெறலாம். இதேவேளை இந்த எச்சரிக்கைகள் தொலைக்காட்சி, வானொலி மற்றும் பொது போக்குவரத்து திரைகளிலும் தோன்றலாம். இணையம் செயலிழக்கும் போது பேட்டரியில் இயங்கும் ரேடியோக்கள் மூலம் எச்சரிக்கைகளை பெறலாம். இந்த எச்சரிக்கைகளை புறக்கணிக்காது கொடுக்கப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றுவது முக்கியம். இதேவேளை நீங்கள் பாதுகாப்பான தங்குமிடங்களை தேர்ந்தெடுக்க முன்னர் ஏற்பட்டுள்ள அவசர நிலையை கருத்தில் கொள்ள வேண்டும். உதாரணமாக வெள்ளத்தின் போது அடித்தளங்களுக்கு செல்வது ஆபத்தானது. ஆனால் போர் சூழ்நிலைகளில் ஒரு திடமான அடித்தளம் பாதுகாப்பானது. அருகில் உள்ள அவசரகால தங்குமிடங்கள் குறித்து மக்கள் உள்ளூர் அதிகாரிகளிடம் விசாரிக்கலாம். உள்ளூர் வழிமுறைகள் வெளியிடப்படும் போது அவற்றை பின்பற்ற வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தது பத்து நாட்களுக்கு தேவையான உணவு மற்றும் தண்ணீரை வைத்திருக்க வேண்டும். அதனுடன் முக்கியமான ஆவணங்கள், மருந்துகளையும் உடன் வைத்திருப்பது நல்லது. ஏடிஎம்கள் வேலை செய்யாமல் போகலாம் என்பதால் சிறிதளவு பணத்தையும் வைத்திருக்க வேண்டும். நீண்ட காலம் நீடிக்கக்கூடிய, சமைக்காமல் உண்ணக்கூடிய உணவுகளை எடுத்து வைத்துக் கொள்வது நல்லது.